மிசா போராட்டத்தில் கைது பண்ணாங்க, ரொம்ப கடுமைப்படுத்தினாங்களா என்ன இது?
என்ன உங்கள் அப்பா மாதிரி இப்படியாவது முடிக்கிறேன்.
எனக்கு யூனிவர்சிட்டி போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை. போகும்போது எங்கள் அம்மா வந்து உண்மை உண்மையாக தான் நிற்கும்.
அது வந்து ஒன்றிய அரசு எழுபத்தாறா உங்களுக்கு?
எண்பத்தி அஞ்சு.
உங்களுக்கு இந்த பேர் வர்றதுக்கு என்ன காரணம்?
என் பேர் நம்பி நாராயணன்.
ஆமாம்,
திருக்கருங்குடி இருக்கிற கோவிலுக்கு பேர் நம்பி கோவில்.
சரிங்க.
என்னுடைய அப்பாவுக்கு அம்மா பேர் நம்பி, அந்த வச்சுக்கிட்டு அவர் நம்பின்னு ஆரம்பிச்சார் அந்த பேர். நாராயணங்கிறது எங்கள் அப்பா வந்து நாராயண பக்தர், அதனால் அப்படி வச்சுக்கிட்டார்.
நீங்கள் பிறந்தவர் இது பிறந்தவர்
என்னுடைய நான் பிறந்த ஊர் வந்து கேரளா, திருவனந்தபுரம்.
திருவனந்தபுரம்.
பிறந்த நாற்பத்தி ஒன்றாமத்து நாளைக்கு வந்து we move to back நாகர்கோவிலுக்கு வந்துட்டோம்.
அது நாகர்கோவில்.
ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இந்த மிசா போராட்டத்தில் கைது பண்ணாங்க, எந்த வருஷம் அது?
எழுபத்தஞ்சு எமர்ஜென்சி.
ஆமாம்
எழுபத்தாறு ஜனவரி மாதம் நான் நான்
ஆமாம், அதை கேட்கலாமா? நீங்கள் எப்படி அதை ஃபீல் பண்ணீங்கன்னு அதை ஒன்று சொல்ல முடியும்.
ஓகே
எப்படி அது மிசா அது அது ரொம்ப கடுமைப்படுத்தினாங்களா என்ன அது?
அது எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தொன்று நான் அரெஸ்ட் ஆனேன்.
சரி,
ஆட்சி கலைஞ்ச உடனே தலை தலைவர் வீட்டுக்கு போலீஸ் வந்துருச்சு. உங்களை கைது பண்ணல, உங்கள் பையனை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. அப்புறம் வந்து நான் வந்து ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன். முரசே முழங்குன்னு ட்ராமா, திண்டுக்கல் தீர்ப்புன்னு ஒரு ட்ராமா, அந்த மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ சரி,
அதனால் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லி அங்கே ஆர்டர் போட்டாங்க மேலேருந்து. உங்களை அரெஸ்ட் பண்ண வரல, உங்கள் சன்னை அரெஸ்ட் பண்ண வந்துருக்கேன் சார். அவன் நாடகத்துக்கு போயிருக்கான், நாளைக்கு நைட்டு தான் வருவான், வந்தோன்னு நானே ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் பண்ணி வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். தலைவரை பார்த்து ஃபாதரை பார்த்தேன். நான் அரெஸ்ட் பண்ண போலீஸ் வருது, நான் ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன் கமிஷனருக்கு, ரெடி ஆகினார். உடனே குளிச்சு குளிச்சு ரெடி ஆகி கிளம்பிட்டேன். எனக்கு ஃபஸ்ட்டு ஜெயிலில் தான். எப்போவுமே கைதிகளை வந்து சிறைக்கு வந்து நைட்டில் நாட்டக்கூடாது. ஆனால் என்ன வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டோட நைட்டாக ஜெயிலுக்கு கூட்டு போய் உள்ளே போகிறான். எனக்கு சுடுகாடு மாதிரி இருக்கும், பத்து மாதிரி கொண்டு மாதிரி இருட்டாக இருட்டு போகணும். கைதிகள்லாம் அங்கங்கே அடைச்சி வச்சுருக்காங்கல்ல, ஒருத்தங்க பாடிட்டு இருப்பாங்க, ஒருத்தங்க கத்திக்கிட்டு இருப்பாங்க, பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரே சவுண்டு. மத்திய சிறை சிறை கடைசி பிளாக், நைன்த்து பிளாக். அங்கே யாரை அடைச்சி வச்சுட்டாங்கன்னா அந்த தொழுநோய் அந்த பேஷண்ட்டை தான் அங்கே இருந்திருக்கிறாங்க. ஏன்னா பஞ்சு, இந்த ரத்தம் எல்லாம் சீ எல்லாம் செவுத்துல இருக்குது. அவன் வரிசையாக பத்து பதினோரு ரூம்ஸ். அதில் ஒரு தாராளமாக படுக்கிறனா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் படுக்கலாம். ஒரு ரூம்லேயும் ஒம்பது பேர் பத்து பேர் படுத்திருக்காங்க.
படுத்திருக்காங்க.
எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போனேன். போன உடனே தெரியாமல் இருட்டில் ஒருத்தர் மீச்சிட்டேன் கா கையை. யாருன்னு பார்த்தா வீரமணி.
ஓ,
தம்பி தம்பி முழிச்சார். என்ன சாரிண்ணா சாரிண்ணா, நீ ஆமாம் தம்பி வா வா வான்னு கூப்பிட்டாரு. அந்த சென்னை சிறைச்சாலை மருத்துவர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, வித்யாசாகர்னு ஒரு சூப்பரண்ட் இருக்காப்ல. அந்த சூப்பரண்ட் வந்து பச்சையப்பாஸ் காலேஜ் ட்ரஸ்ட்டில் எலெக்ஷன் நிற்கிறாரு. அப்போ வந்து என்விஎன் சோமுன்னு நம்ம திமுகவில் அவர் எதிர்த்து நின்று என்வி எம் வி நடராஜன் அவர் ஏற்று ஜெயிச்சிட்டாரு.
நடராஜனுடைய சன் ஆ தெரியும். ஆ
அதில் அவருக்கு கோவம். அது மிஸ்ஸா கைதிங்கிறது ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணணும். ஒரு ஒரு கைதிக்கும் ஃபேன் போட்டு கொடுக்கணும், பெட்டு கொடுக்கணும், கொசு வலை கொடுக்கணும், பேஸ்ட்டு கொடுக்கணும், ப்ரஷ்ஷு கொடுக்கணும், எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. ஆனால் எந்த வசதியும் கிடையாது. ஒம்பது பேர் வரிசையாக படுக்க வச்சிருக்காங்க. யூரினுக்கு ஒரு பானை, குடிதண்ணீருக்கு ஒரு பானை, பக்கத்து பக்கத்தில் இருக்கும். அந்த மாதிரி அது சில நேரத்தில் யூரின் பாஸ் ஆகி ஃபுல்லாகி வழியும் கீழே.
ம் ஏப்பா.
ஏன்னா ஒம்பது பேர் படுத்துருக்கோமே, ஒம்பது பேர் யூரின் போனதுன்னா என்ன வருது? டாய்லெட்லாம் காலையில் தான் எழுந்துச்சி போகணும். ரெண்டு மூணு டாய்லெட்டாக இருக்கும். அது ஒரு பத்து நிமிஷம் திறப்பாங்க.
ம்
அதுக்குள்ளே அந்த நூறு பேரும் போயிடணும். அந்த மாதிரிலாம் குடும்பம் இருந்துச்சு. நைட்டில் எட்டு மணிக்கு மூணு மணிக்கு வருவாங்க. ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் வருவாங்க. அது ஆயில் கைதி இருக்காங்களா அங்கே, அவங்கள வச்சு அடிக்க வைப்பாங்க.
ஆமாம். ஓப்பா.
வரிசையாக பத்து ரூம் இருக்குன்னு வச்சுங்களேன். பத்தாம் நம்பரில் கூப்பிட்டு அதில் பத்து பேர் வருவாங்க. அடி எங்களுக்கு சத்தம் கேட்கும். நாங்கள் ஒன்றாம் நம்பரில் இருக்கோம். அப்போ எங்களுக்கு வர வரைக்கும் நாங்கள் பயந்துட்டு உட்காந்துருக்கணும். அடித்து முடிச்சா விட பயம் தெரிஞ்சிடும். எழுதி கொடுத்துரு, நான் கட்சி விட்டு விளைக்கிறேன் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு அஞ்சாறு பேர் எழுதி கொடுத்துட்டாங்க. பயந்து போய் அடி அடி தாங்க முடியாமல். நாங்கள்லாம் முடிய முடியாதுன்னு சொல்லிட்டோம். உயிரே போனாலும் நாங்கள் வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம். மிஸ்ஸாங்கிறது maintenance of internal security act.
மிஸ்ஸா. ஆமாம். security. ம்
அது வந்து கோர்ட்டுக்கு போக முடியாது. இப்படி நாலு மாதம் அப்படியே இருந்தோம். அதுக்கப்புறம் தலைவர் என்ன பண்ணார், ஜெயிலில் இருக்கிற எங்கள் குடும்பத்தெல்லாம் பார்க்கணும், கைதிகளை பார்க்கணும், அலோவ் பண்ணலைன்னா நாங்கள் ஜெயில் வாசல் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோம் அப்படி தலைவர் அனௌன்ஸ் பண்ணிட்டார். பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்க, இன்டர்வியூ கொடுத்தாங்க.
ம்
ஃபஸ்ட்டு தலைவர் கொடுத்தாங்க. தலைவர் நான் பார்க்க மாட்டேன்ட்டார். கட்சிக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான், என் பிள்ளைய போய் பார்க்க நான் ஃபஸ்ட்டு பார்க்க மாட்டேன், அவங்களெல்லாம் அலோவ் பண்ணுங்க, பண்ண பிறகு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ ஓ,
அப்புறம் எல்லாரும் பார்த்த பிறகு என்ன பார்த்தாரு. அப்போ கூட வரும்போது நான் என்ன பண்ணேன், ஃபுல் கே ஷர்ட் போட்டு போட்டு இதெல்லாம் மிஸ்ஸா டைமில் இதெல்லாம் இதெல்லாம் அது சூப்பரண்டே சொல்லி அனுப்புகிறாரு.
காயம், உடம்பெல்லாம் காயம் இருந்திருக்குமே.
மேலே கூப்பிட்டு இந்த காயெல்லாம் காட்டக்கூடாது, ஃபுல் கே ஷர்ட்டை போட்டுவாங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் கே ஷர்ட்டை போட்டு சொன்னார். அப்போ தலைவர் வந்தோன்னே தலைவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு வருஷம் கரெக்டாக ஒன் இயர் தான்.
ஒன் ஒன் இயர் நீங்கள் உள்ள இருக்கிறீங்க.
ஆமாம், ஒன் இயர் தான். வெளியில் வந்த பிறகு நாங்கள்லாம் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி அப்புறம் இஸ்மாயில் கமிஷன் என்கொயரின்னு ஒன்று போட்டாங்க. அதில் போய் இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எல்லாம் பதிவாயிருக்கு. நான் எண்பத்தொம்பது ஜெயிச்சு உள்ளே போகும்போது தலைவர் சிஎம்மாக இருக்கார். அப்போ நான் இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அசம்பிளியில்.
இதே மாதிரி தான் ஒரு காரணமும் இல்லாமல் ஒரு ஃபேப்ரிகேட்டட் கேஸில் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ம்
நானும் அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட அனுபவிச்சிருக்கேன்.
இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு வந்தது? நீங்கள் ப படிக்க படிக்கும் போதே வந்துருச்சா இல்லை எப்படி?
படிக்கும்போது இன்ட்ரெஸ்ட் வர்றதுக்கு மெயின் காரணம் வந்து என்னென்னா, நான் வந்து வெரி பிரைட் ஸ்டூடெண்ட். இப்போ எனக்கு வந்து இந்த ராக்கெட்ரிங்கிறது வந்து அப்போ வந்து எனக்கு வந்து தெரியும். ஆனால் அந்த ராக்கெட்ரி நம்ம பண்ணுவோம்னோ நம்ம முன்னேறும் அதெல்லாம் அதை பற்றிலாம் ஒரு ஐடியா கிடையாது.
சரி,
எனக்கு யூஎஸ்ஏ போய் படிக்கணும் அப்படின்னு ஆசை. அப்போ யூஎஸ்ஏக்கு அப்ளை பண்ணேன். பிரின்ஸ்டன்லேயும் அப்ளை பண்ணேன், கால்டெக்லேயும் அப்ளை பண்ணேன். ரெண்டுலேயுமே அட்மிஷன் கிடச்சிது. கிடைக்கல, வந்துருச்சு.
மெரிட்லேயே வந்துருச்சு உங்களுக்கு.
போகணும். போகும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு heart patient. Her days are numbered. Doctor சொல்லிட்டாரு, எத்தனை நாள் ஆகும்னு சொல்ல முடியாது, நீ போன உடனே கூட அவ செத்து போயிடலாம் அப்படின்னாரு. நான் பயந்து போய் உட்காந்துட்டேன். அந்த வருஷம் கட் பண்ணேன்.
போகல
அதுக்கு அடுத்த வருஷமும் கட் பண்ணேன். அடுத்த வருஷம் கட் பண்ணும்போது தான் எங்கள் அம்மாவுக்கு தெரியுது நான் வந்து வேணும்னே அவளுக்கு அப்படின்னு இங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க இறந்து போயிட்டாங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு பிறகு. நானும் அதுக்கடுத்து ஐஎஸ்ஆர்ஓவில் ஜாயின் பண்ணி போயிட்டுருக்கேன்.
போயிட்டீங்க.
இன்ஜினியரிங் காலேஜில் படிக்கும்போதே நான் வந்து ஆரட்டோரியல் கான்டெஸ்ட்டில் கலந்துக்குவேன். அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு காலகட்டத்தில் அண்ணா வந்து ஒரு ஜட்ஜாக இருக்கார். அப்படி தான் ஃபஸ்ட் டைம் நான் அண்ணாவை பார்க்குறது அங்கே வச்சு தான் பார்க்குறேன்.
ஓஹோ, அண்ணா பார்த்தது அப்போ?
ஆமாம், அப்போ தான் பார்க்குறேன்.
நீங்கள் டைரெக்டாக தலை இந்திய போராட்டம் நீங்களே போனீங்களா போனீங்களா
அவர் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் நாங்கள் ஆக்சுவலாக பயந்து போயிட்டோம். மதுக்கரையில் வந்து ஷூட்டிங் நடக்குது, கோயம்புத்தூர் மதுக்கரை.
கோயம்புத்தூர்.
நாங்கள் தொடங்கினது வந்து மதுரையில், கோயம்புத்தூர் இது பண்ணி அது கையை மீறி போயிடுச்சு. அது நாங்கள் எதுலையுமே வன்முறையில் ஈடுபடணும்னு நாங்கள் எதுக்கு அதுக்கு போகவே இல்லை.
ம்
ஆர்மி வரவழைச்சி மெ அவன் வந்து இவனை மாதிரி ஒரு சாதாரண துப்பாக்கி வச்சு ஷூட் பண்ண மாட்டான். அதில் எத்தனை பேர் இறந்தாங்கங்கிறது ஆமாம் முன் முந்நூறு பேருக்கு மேலே இருக்கும்.
அந்த இந்த மாதிரி ஏகே ஃபார்ட்டி செவன் மாதிரி.
ஆனால் வெளியில் சொன்னது வந்து பத்து பேர், இருபது பேர், இருபத்தி ரெண்டு பேர் சொன்னாங்க.
ம்
இந்த மொழி வந்து நம்ம ரத்தத்தில் ஊறினது. இருக்கக்கூடிய தலைவர்களையே அதுக்காக வேண்டி பாடுபட்டு இருக்கிற ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான்.
அண்ணா மீது வந்து உங்களை எப்படி பற்று வந்தது?
ஒரே ஒரு காரணம் தான் அவருடைய பேச்சு திறன். பேச்சு நாகர்கோவிலில் வந்து திமுக மகாநாடு நடக்கு, மழை தண்ணி இது வரைக்கும் நிற்கும், அப்படியே நின்றுட்டு நாங்கள் பேச்சை கேட்குறோம். அது ஒரு மெஸ்மரைசிங் டாக். அப்படியே அந்த கூட்டம் அப்படியே நிற்கும். அவருடைய வார்த்தைகள்லாம் எண்ணப்பட்ட வார்த்தைகள். Mister Annadurai your days are நம்பர்டுங்கிற போது but my steps are measured அப்படிம்பார்.
நம்பர்ஸ் numbers
இம்மீடியட், அதாவது அதுக்கு ஒரு நிமிஷம் யோசிக்கிறது கூட கிடையாது. ஆங்கிலத்திலையும் சரி தமிழ்லையும் சரி அவரை பிடிச்சதுக்கு யாரும் கிடையாது. ஏன் அவங்க கலைஞர் எடுத்தீங்க, அவருடைய பேச்சுமே வந்து அதுக்குன்னு அதுக்கு இது எமோஷன் இருக்கும். ஒரு மாதிரி உறங்கிட்டு இருக்கவங்க முழிச்சிருவான். திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்கல்ல, பரிமேலழகர் எழுதியிருக்காரு.
குரலோவியம்.
அப்போ குறள் இவர் எழுதியிருக்கிறதுல தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதழுவாள் பெய்யன பெய்யும் மழை, அந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து யாருமே சொல்லலை.
அண்ணா கிட்ட நேரடியாக நீங்கள் பேசியிருக்கீங்களா?
பேசியிருக்கேன், நான் பேசியிருக்கேன்.
நல்லா என்ன எந்த விஷயம் பேசியிருக்கீங்க? என்ன சொல்ல ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ரெண்டு மூணு ஞாபகம் இருக்குது. எனக்கு அவருக்கு கனெக்ஷன் ஒன்றே ஒன்று தான். எனக்கும் தமிழ் பிடிக்கும், அவருக்கும் தமிழ் பிடிக்கும். அப்போ ஆக்சுவலாகவே அந்த சமயத்தில் வந்து தமிழுக்காக வேலை பார்க்கலாங்கிற அளவுக்கு நாங்கள் வந்துட்டோம். அப்போ அவர் சொன்னார், நீங்கள்லாம் முதல்ல நாட்டுக்கு பணிக்கு போங்க, உங்கள் இங்கே இங்கே வராதிங்க.
ஸ்கூலில் படிக்கும்போது இளைஞர் திமுகன்னு ஒரு மன்றம் வச்சுருந்தேன். அப்போ அவருக்கு மணிவிழா நடத்தணும்னு சொல்லி நான் பிளான் பண்ணுறேன். அப்போ அவர் வீட்டுக்கு போகிறேன். அவர் உடம்பு சரியில்லாத பார்க்க முடியாது அப்படின்ட்டாங்க அவங்க. இது எப்படி அண்ணா மெசேஜ் போய் எதுக்கு வரலாம் வர சொல்ல அப்படின்ட்டாரு. அவருடைய காரை அனுப்பிச்சு வைக்கிறாரு. இன்னும் அந்த கார் நம்பரோட ஞாபகம் இருக்குது, செவன் டபுள் ஜீரோ செவன் அந்த கார் நம்பர், மஞ்சள் காரு. அந்த டிரைவர் பேர் சண்முகம். அந்த கார் வருது எனக்கு வீட்டுக்கு.
உங்களுக்கு இவ்வளவு ஞாபகம் எப்படி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு அதிசயமாக இருக்கு.
எதுக்கு வந்தேன்னு கேட்டார். இந்த மாதிரி நாங்கள் ஒரு மன்றம் வச்சுருக்கோம், மணி விழா நடத்த போகிறோம், நீங்கள் வரணும் அவசியம். சரி அப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னாரு. இல்லை நீங்கள் பேர் சொல்கிறேங்க. என்ன அப்பா மாதிரி எப்படியாவது முடிக்கிறேன்.
இன்னொரு இது கூட உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். மகேந்திரகிரி ப்ராஜெக்ட் அங்கே அந்த இடத்துக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு மெயின் காரணம் வந்து நான் வந்து அதனுடைய சர்ச் கமிட்டி, எங்களுடைய திரவ எரிபொருள் திட்டம் வந்து அங்கே தான் இருக்குது.
ம்
மகேந்திரகிரி பொதிகை மலைன்னு சொல்லக்கூடியது அதுதான். அதுக்கு மேற்க அதுக்கு பேக்கில் இருக்கக்கூடியதுக்கு பேர் மகேந்திரகிரி. இந்த இந்த வந்து பொதிகைன்னு வைக்காமல் மகேந்திரகிரி பேரை தப்பாக வச்சுட்டோம். நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தேழு தடவை அந்த மலைக்கு மேலே ஏறி இருப்பேன். இன்னைக்கு உள்ள மலை இல்லை, இன்னைக்கு உள்ள மலையில ரோடு கீடு எல்லாம் இருக்கு. அன்னைக்கு காடு நாகப்பாம்பும் அது அந்த மாதிரி மலையில் ஏறி போயிருக்கோம்.
கீழடி பொருணெல்லாம் பார்த்துருக்கீங்க? கீழடி ஆராய்ச்சி தான்.
சார், கீழடியை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது. கீழடி பற்றி இல்லை, பொருணையை பற்றி ஒரு கருத்து இருக்குது.
ம். அது வந்து ஒன்றிய அரசு கோஆப்ரேட் பண்ணால் நல்லா வரும்.
உண்மை உண்மையாக தான் நிற்கும். நம்முடைய சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய சான்றுகள் இருக்குது. பூம்புகார் நம்ம வந்து கடல் ஆராய்ச்சி அது கலைஞர் இருக்கும்போது பண்ணார்.
காவேரி காவேரி பட்டினம் பண்ணது
அதுக்கப்புறம் வந்து ஏன் உண்மை பண்ணலைன்னு எனக்கு தெரியல.
இல்லை. இப்போ அது கவர்மெண்ட் மாறுறதுனால அப்படியே விட்டாங்க. அது
நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
பண்ண ஆரம்பிச்சாங்க சார். அது
ஆமாம், ஏன்னா உங்களை மாத்திரம்தான் நம்பி இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து காலை உணவு நீங்கள் கொடுக்குறீங்களா? இது one of the fantastic suggestion. இப்போ என்ன அடிப்படை தேவை நமக்கு? மக்களை வந்து ஓரளவுக்கு அறிவு கொண்டு வரணும் கொண்டு வரணும்.
எஜுகேஷன் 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 எப்படி காமராஜருக்கு வந்து மதிய உணவு திட்டம் பேர் கொடுத்ததோ அது மாதிரி திராவிட மாடல் அரசுக்கு வந்து காலை உணவு திட்டம் வந்து நீங்கள் பேர் தேடி கொடுத்ததுக்கு.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட் correct correct. ஆமாம் ஆமாம். விண்வெளி தழும்புகள், எனக்கு ஏற்பட்ட துன்பம் வாழ்க்கை சரித்திரம் போல தமிழ் டிரான்ஸ்லேஷன் மாதிரியே இருக்காது, உண்மையிலேயே தமிழ் எழுதுன மாதிரி இருக்கும்.
ம் ம் டெஃபினட்டாக.
முடிஞ்சால் நீங்கள் வாசிச்சு பாருங்கள். கையெழுத்து தமிழ்லேயே போட்டு அனுப்பி
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. இது வந்து என்னோடது
உங்கள் உங்கள் ஃபோட்டோ
தீப்பரவட்டம் தோட்டாதரணி தெரிஞ்சு கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியுது பார்த்துருக்கேன்.
அவர் தான் இது இது பண்ணார்.
One of the best art directors.